Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி தோசை பொங்கலுக்கு நல்ல ஒரு அருமையான சைட் டிஷ் வெங்காயம் thakkali gothsu. இப்போ ரீசண்டாக ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் பொங்கலுக்கு இந்த வெங்காயம் thakkali gothsu பரிமாறினாங்க. செம்ம காம்பினேஷனாக இருந்தது. சாம்பார் மாதிரியே இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் டேஸ்ட் தெரிஞ்சுது. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ரெசிபியை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ரெசிபியை எங்கள் வீட்டில் நான் ட்ரை பண்ணப்பவும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் அதை என்ஜாய் பண்ணாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நான் ரசித்த அந்த வெங்காய thakkali gothsu ரெசிபியை உங்களோடவும் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை பொங்கல் உப்புமாக்கு ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. என்ன மாதிரியே நீங்களும் திரும்ப திரும்ப செய்வீங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா இப்படி குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுப்போம். அதாவது பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்து விட்டுட்டு 4 மடங்கு தண்ணி வச்சு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு இந்த அளவுக்கு குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து தேங்காவோட சேர்த்து நல்லா கமகமன்னு வாசனையாக ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்லா நரைச்சி அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது போக நம்ம மிளகாயெல்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் மிளகு இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு இப்போ சேர்த்துக்கிட்ட ஸ்பைசஸை ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வறுத்து விட்டுருவோம். அதாவது இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வாசனை வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாய் சேர்த்துக்கலாங்க. 4 to 5 வரமிளகா உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகள் சேர்த்துருவோம். துருவன தேங்காவாக இருந்தால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காவும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருவோங்க. அதாவது அந்த ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சு நல்லா வாசனை வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே தேங்காவும் கொஞ்சம் வறுபட்டுருக்கட்டும். அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா கம கமன்னு வாசனை வருது. நீ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு வறுத்த பொருளெல்லாம் கம்ப்ளீட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கமகமன்னு வாசனையோட ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி. அடுத்தது வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. இங்கே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா, ஒரு 2 பெரிய தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே மிஸ் பண்ணாமல் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா இப்படி கலந்து சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தாளிப்புக்கு வரமிளகா பச்சை மிளகா சேர்த்தாச்சு. மிஸ் பண்ணாமல் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுருவோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு 10-12 சின்ன வெங்காயம் கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற தக்காளியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வரணும். ஸோ தக்காளி குயிக்காக வதங்கி மசிஞ்சு வர்றதுக்கு நம்ம உப்பு மஞ்சள் தூள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாங்க. நான் இங்கே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்தாச்சுங்க. நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாம் ஒன்று கலந்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாங்க. ஒரு 2-3 நிமிஷத்தில் அந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா வதங்கி இருக்குது. நல்லா இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இங்கே புளிக்கரைசல் சேர்த்துக்கணும். பிடிச்சி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளித்தண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இதை வதங்கின தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து விட்டுருவோம். புளிக்கரைசல் இந்த அளவுக்கு போதுங்க, ஏன்னா ஆல்ரெடி 2 தக்காளியும் சேர்த்துருக்குறோம். ஸோ புளிப்பு அளவாக இந்த அளவுக்கு மட்டுமே சேர்த்துக்கோங்க. இனி இந்த புளித்தண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சு வரணும். கடாய்க்கு மூடியை போட்டு விட்டுறலாங்க. ஒரு 1-2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இங்கே 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சு திக்காயிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிற பாசிப்பருப்பை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். கூடவே அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற மசாலாவையும் கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இப்போ நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோங்க. இங்கே நம்ம பருப்பு பாசிப்பருப்பு வேக வச்சு சேர்த்துருக்குறோம், தேங்காய் விட்டு அரைச்சி மசாலா சேர்த்துருக்குறோம். ஸோ கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப சலசலன்னு லூஸாகவும் ஆகக்கூடாது இந்த குழம்பு, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு தண்ணி பார்த்து அளவாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அகைன் இந்த கடாய்க்கு மூடியை போட்டு விட்டு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்க விடுவோம். எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கொதித்து அந்த பச்சை வாசனை போய் கமகமன்னு குழம்பு வாசனை வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ 7-8 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா கொதித்து திக்காகி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவி விட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான thakkali gothsu, வெங்காய thakkali gothsu ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, பொங்கல், உப்புமாவோட ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு சாம்பார் போல் இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட்டில் டிஃபர் தெரியும். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல சுட சுட இட்லி பரிமாறி இந்த வெங்காயம் thakkali gothsu நல்லா இந்த இட்லி மேலே நிறைய ஊற்றி விட்டு எடுத்து சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, நல்ல பொங்கலுக்கும் நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. நம்ம டக்குன்னு பிளான் பண்ணி குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. தோசையோடெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.